வணக்கம் உறவுகளே. பார்த்தீங்களா, இன்றைக்கு மார்க்கெட்டுக்கு போய் வஞ்சரம் மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இன்றைக்கி வஞ்சரம் மீன் குழம்பும் மீன் பொரியலும் தான் பண்ண போகிறேன். இப்போ இதை முதல்ல வந்து நம்ம சுத்தம் பண்ணி இதில் வந்து மசாலா தூள் போட்டு வச்சுக்கலாம். வாங்க, நான் சுத்தம் பண்ணிவிட்டு மசாலா போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே உறவுகளே, இப்போ வந்து மீன் வந்து நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம மீன் எப்பயுமே மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா அந்த மசாலாலாம் மீனில் வந்து இதாகும். இதையே நீங்கள் வந்து வறுக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் போட்டால் அடுத்தது வந்து சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தனி மிளகாத்தூள் போடணும், கலருக்காக தனி மிளகாத்தூள் போட்டு இப்போ வந்து மூணையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பரவாயில்ல மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த மீன் எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு ஒன்று ஒன்றா மசாலாவில் பிரட்டி வச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு ஒரு மீனாக போட்டு நீங்கள் இதில் வையுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து நம்ம குழம்புலையும் போட்டுக்கலாம், மசாலாவிலையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு கேட்குதா தெரியல, பாருங்கள் மீன் வந்து வந்திருக்கு நம்ம தெருவுக்கு. இது நான் வந்து மார்க்கெட்டில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி மீன் வந்து மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். அது நான் போன நேரம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக புது மீன் வந்துச்சு. சரி, அதனால தான் போய் வாங்கிட்டு வந்த உறவுகளே. பாருங்கள், இப்படி இந்த மாதிரி மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு வச்சுங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீனுக்கும் மசாலா ரெடி இதாகிடுச்சு. நம்ம குழம்பு கூட்டி வந்து கொதிக்கிற டைமில் வந்து இந்த மீனை போட்டோம்னா அது வரைக்கும் இது ஊறட்டும். ஓகே உறவுகளே, நம்ம இதை மூடி வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் தாளித்து குழம்பு ரெடி பண்ணுவோம். அடுப்பில் வந்து கடாய் வச்சாச்சு. கடாயில் இருக்கிற எண்ணெய் தண்ணி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுவோம். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லையேன்னு சொல்லி சொன்னால் கடலெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் வஞ்சர மீன் குழம்பு வச்சு பாருங்கள். உண்மையாகவே அதோட சட்டி காஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுவோம். எப்பயுமே மீன் குழம்பு கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. நம்ம ஊற்றுறது வந்து நல்லெண்ணெய் தானே ஊற்ற போகிறோம், அதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது. அதுக்காக ரொம்ப ஊற்ற வேணாம், ஓரளவுக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சது எண்ணெய் வந்து நம்ம வந்து இப்போ என்னென்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட போகிறோம். ஒரு அரை தேக்கரண்டி கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சோன்னு தான் நம்ம வந்து அடுத்தது வந்து அதே மாதிரி அரை தேக்கரண்டி வந்து வெந்தயம் போட போகிறோம். வெந்தயம் வந்து கண்டிப்பாக மீன் குழம்புக்கு போட்டே ஆகணும், போடுங்க. பாருங்கள், கடுகு பொரிஞ்சு வருது. அப்புறம் வெந்தயம் போட்டிருக்கோம். இந்த வெந்தயமும் வந்து கொஞ்சம் கலர் மாற ஸ்டேஜில் வந்து ஒரு கால் ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் போட்டால் போதும், கணக்க வேண்டாம். இந்த சமயத்தில் வந்து கொஞ்சோண்டு பூண்டு பூண்டு போடுங்க. அப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம். இந்த பச்சை மிளகா வந்து ரெண்டாக கீறி இருக்கேன். அது பார்த்தா முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரெண்டாக கீறி இருக்கேன். ஓகே, நான் ஊற்றின என்ன பாருங்கள், வெங்காயம் அளவு இருக்குன்னா இருக்குது, அதிகமாக இல்லை. அது என்னோடய பாத்திரம் பெருசுன்றபடியாக உங்களுக்கு அப்படி தெரியும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் போதும். இப்போ நல்லா வதக்கி விடுவோம். இப்போது வெங்காயம் போட்டு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலையை போடுவோம். முதல்லையே போட்டோம்னா நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகி வர்றதுக்குள்ளே கருவேப்பிலை வந்து கருகிடும். அதனால தான் நம்ம இப்போ இந்த கேப்பில் வந்து போடுறோம். அடுத்தது ஒரு 3 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து நல்லா அந்த கட் பண்ணி அந்த மேலே இருக்கிற அந்த இதை எடுத்துட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். பாருங்கள், தக்காளி பழம் கட் பண்ணாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி பழத்தை போடணும். சரிங்களா? வெங்காயம் வந்து பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். இப்போ இந்த தக்காளி பழம் வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போடுறோம். ஆல்ரெடி மீனில் வந்து நம்ம தக்காளி பழம் போட்டு மசாலா எடுத்து வச்சுக்கூடிய கொஞ்சம் பார்த்தே போடுங்க. என்னோடய வீடியோவிலலாம் அந்த உப்பு செக் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. நான் போடுறதே கரெக்டாக போடுவேன். அப்போ அதனால் நான் சமைக்கும்போது எப்பயுமே செக் பண்ணி பார்க்க மாட்டேன். எனக்கு அந்த அளவு கணக்கு தெரிஞ்ச ஓடியாக நம்ம கையால் எடுத்து போடுறதுலேயே எனக்கு தெரிஞ்சிடும் இந்த குழம்புக்கு வந்து உப்பு போதும் அந்த மாதிரி என்னோடய மைண்டில் செட் ஆகிடும். அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அப்பப்போ போடுங்க. பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா ஜூஸியாக இதாகிடுச்சு பாருங்கள்.
வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. ஏன்னா நம்ம அதில் கொம்மி இது மசாலா போட்டு வச்சுருக்கேன், இருந்தாலும் பத்தாது. அதனால் கொஞ்சம் மீன் குழம்பு வந்து கொஞ்சம் காரசாரமாக வேணுமன்றவங்க வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம பிசைஞ்சு போட்டபடியாக டக்குன்னு அது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டு நல்லா மிளகாத்தூளை வந்து நல்லா இந்த மாதிரி மசாலா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, இது பார்க்கும்போதே பாருங்கள் தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து அதை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதைத்தான் நான் வந்து இதில் ஊற்ற போகிறேன். எங்களோட சமையலில் வந்து புளி வந்து சேர்த்துப்போம், ஆனால் ரொம்பவுமே கம்மியாக லிமிட்டாக சேர்த்துப்போம். வாயில் வச்சோன்னு புளிக்கிற அளவு அந்த குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கணும் மொழியும் நாங்கள் வந்து அதிகமாகலாம் புளி சேர்த்துக்க மாட்டோம். அதனால் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு ரெடியாச்சு. இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மசாலா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நான் மூடி வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, நல்லா மசாலா வந்து அவியட்டும். மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த டைமில் வந்து நம்ம மீன் போடுவோம். எல்லோரும் சொல்லுவாங்க மீன் போட்டு 5 நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு. அப்படி கிடையவே கிடையாது. நிறைய பேர் வந்து சயின்டிஸ்ட் நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து மீன் வந்து நல்லாவே அவியணும்னு சொல்லி. அதனால் நம்ம ஊரில் வந்து எப்போயுமே நம்ம வந்து மீன் வந்து ரொம்ப நேரமாக அவிய விடுவோம் உறவுகளே. ஓகே, நான் இப்போ மீனை வந்து போடுறேன். பாதி மீன் வந்து பொரியலுக்கு எடுத்து வச்சுட்டு பாதி மீன் வந்து குழம்புல போட போகிறேன். காற்றடிக்குது நல்லாவே இன்னைக்கு நல்லா, அதனால் என்னமோ தெரியல, நல்லா கதவு வந்து அடிக்குது. ஓகே, நம்ம மீனை போடுவோம். பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போதே வாசனை உண்மையாகவே சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு வாசனை. ஓகே, ஒரு வாட்டி வந்து நம்ம அதை வந்து மேலால் கிளறி விடுவோம். இந்த மீனை போட்டு உடைக்காமல் நம்ம கிளறி விட்டு அப்படியே மூடி வச்சு மூடி விடுவோம். மீன் குழம்பு கொதிக்கும். பார்த்தீங்களா, இவ்வளோ மீன் போட்டாச்சு, போட்டு மூடி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் எல்லாம் மேலே திரண்டு வந்துருக்கு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் வீடியோவில் மசாலாவில் இருக்கிற எண்ணெயெல்லாம். இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வந்துச்சுன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்றா ரெடி. பாருங்கள், இது வஞ்சர மீனில் வந்து மசாலா வந்து செய்யறோம். அதனால தான் நம்ம வந்து முதல்லயே மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிட்டோம்னு சொன்னால் பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு உறவுகளே. ஓகே உறவுகளே, சூப்பரான மணக்க மணக்க வஞ்சரம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆஃப் பண்ணிவிட்டு மீன் வறுத்துட்டு சாப்பிட போகிறோம் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, குழம்பு மாதிரி இருக்குது. உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணுமெண்டாலும் இல்லை கிரேவி மாதிரி உங்களுக்கு கம்மியாக தான் வேணுமெண்டா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வச்சுட்டு கூட ஆஃப் பண்ணிடலாம். ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பார்த்தீங்களா, மீன் பொரியல் வந்து நம்ம இப்போ மற்ற பக்கம் திருப்பி போடுறோம். பாருங்க, இந்த மசாலா எல்லாம் இதில் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் பாருங்கள், ஒரு இது மீன் பொரியல் எடுத்தாச்சு பார்த்தீங்களா, அப்படியே இருக்கும். உண்மையாகவே சூப்பரான வஞ்சரம் மீன் குழம்பு வந்து மீன் பொரியலும் மீன்.